வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது சமீபத்திய எள் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். அந்தியூரில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 85 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 86 ரூபாய் 39 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. 408 கிலோ விற்பனைக்கு பதிவானது. சின்னசேலத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 74 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 11,000 கிலோ எள் விற்பனைக்கு பதிவானது. கங்கவல்லியில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 82 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 84 ரூபாய் 60 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 630 கிலோ பதிவானது. தியாகதுர்க்கத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 88 ரூபாய் 37 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 97 ரூபாய் 12 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 8,000 கிலோ எள் பதிவானது. சங்கராபுரத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 71 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 88 ரூபாய் 91 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 1,600 கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி.